இன்றைக்கி நம்ம சிக்கன் மோமோஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து மாவு வந்து பிணையணும். மைதா மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் போட்டு இதை வந்து நம்ம வந்து சப்பாத்தி மாவு ப பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாக பிணைஞ்சிக்கணும். மோமோஸ் தேவையான பேட்டர் ரெடி பண்ண போகிறோம். வெங்காயம் எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றி வெங்காயம் போட்டாச்சு. இது ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, சும்மா லைட்டாக கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம ஒரு ஸ்பூன் வந்து நான் இஞ்சி பூண்டு வச்சு வச்சுருக்கேன் பேஸ்ட்டு. இது கூட சிக்கன் வந்து நல்லா குட்டி குட்டியாக நறுக்குனது இந்த எண்ணெயிலே நல்லா நம்ம வதக்கிட்டு எண்ணெயிலே வந்து வேக வைக்கணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். இப்போ இதில் நான் வந்து கேரட்டு, முட்டைகோஸு இதெல்லாம் போட்டு நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு பீன்ஸு, கேபேஜ் இதெல்லாம் வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணி விடும். நல்லா தண்ணியெல்லாம் வற்றணும்னா நல்லா எண்ணெயிலே நல்லா வந்து குக் ஆகணும். அது வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா இப்போ இதில் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் பொடி வச்சுருக்கேன். இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையை நம்ம வந்து இதை எடுத்து தேய்ச்சிக்கணும். இது போல் வச்சு இப்படி ஒரு சும்மா இப்படி ஒரு மடக்கு மடக்கி இப்படி ஒரு அமுக்கு அமுக்கி விட்டிங்கன்னா அந்த ஷேப் வந்துடும். மோமோஸ்லாம் வெந்துருச்சு, எடுத்தாச்சு. இப்போ மோமோஸ்க்கு நான் சட்னி செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு வந்து தக்காளி பழத்தை எடுத்து மேலே மட்டும் இப்படி நாலாக வந்து கட் பண்ணிக்கணும். இதை நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அந்த தோலை எடுக்கிறதுக்காக நம்ம வந்து இதில் வந்து தண்ணியில் அப்படியே கொதிக்க விடணும். ஒரு அஞ்சாறு மிளகா, பூண்டு இது போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணும் நல்லா. இப்போ இது வேக வச்சு நல்லா ஆற வச்சுட்டோம். இதில் வந்து நம்ம இந்த தோலை மட்டும் இதெல்லாம் இது அப்படியே எடுத்துட்டு இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ சட்னிக்கு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றுக்கிறோம். நம்ம இதை வந்து அரைச்சதை இது கூட சாஸ் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். தேவையான அளவு, இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு. மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த டிஷ் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எல்லாரும் பார்க்குறீங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.